Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய பதினேழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய நான்காவது மாதம் முடிந்து ஐந்தாவது மாதம் ஸ்டார்ட் ஆகுது. இன்று ஆவணி மாதத்துடைய முதல் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்று சனிக்கிழமை பிரதோஷமானது வந்திருக்கு. ஆவணி மாதம் பிறந்த முதல் நாளே சனி மகா பிரதோஷமானது இன்று வந்திருக்கு. இன்று ஒரு அபூர்வமான சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த சக்தி வாய்ந்த நாளில் சனி மகா பிரதோஷத்தன்று இந்த ஐந்து பொருட்களை வாங்கி கொடுக்கணும். அப்படி கொடுத்தா நினைத்தது நடக்கும், குடும்பம் வந்து செழிக்கும். என்ன ஐந்து பொருட்களை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இன்று சனி பிரதோஷம் மாலை நாலரையிலிருந்து ஆறரை வரையும் சிவன் கோவிலில் விசேஷமாக இருக்கும். அனைத்து சிவன் கோவில்லையுமே இன்றைய நாள் அந்த நேரம் விசேஷமாக இருக்கும். அந்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து பொருட்களை வாங்கி கொடுங்க. நீங்கள் நினைத்ததும் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பம் உங்களுக்கு பயங்கரமாக செழிக்கும். சரி வாங்க, என்ன பொருட்களை வாங்கி தரலாம் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி வாழ்வில் சந்தோஷத்தை மட்டுமே வழங்கக்கூடிய அதி அற்புதமான வழிபாட்டு காலம் பிரதோஷ காலமாகும். சிவபெருமான் ஆழகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்து அருள் செய்து ஆனந்த நடனம் ஆடிய வேளையே பிரதோஷ காலமாகும். நந்தியுடைய இரு கொம்புகளுக்கிடையே சிவபெருமான் நடனமாடியதாக சொல்லப்படுறதுனால நந்தியின் கொம்புகளுக்கிடையிலே இன்று சிவனை தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. மேலும் ஜாதகத்தில் எந்த கிரகம் சரியில்லை என்றாலும், எந்த திசை நடந்தாலும் சரி, வாழ்வில் என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, இன்று பிரதோஷத்தன்று சிவ ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் அனைத்து நீங்கிவிடும். அதுவும் சனிக்கிழமையில வரக்கூடிய சனி பிரதோஷத்தன்று இன்று விரதம் இருந்து சிவ தரிசனம் செய்தால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். சில சிவநாமங்களை சொல்லி இன்று வழிபட்டால் சிவனுடைய அருள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். அதுதான் இன்றைய நாளுடைய சிறப்பு. சிவபெருமானுக்கு அஷ்ட விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதமாகும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய திரியாதசி திதியை சிவ வழிபாட்டிற்காக சொல்லப்படுது. திரியாதசி திதியில மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் என்று சொல்லப்படுது. சிவபெருமானுடைய அருளை முழுமையாக பெற வேண்டும் என்கிறவங்க பிரதோஷத்தன்று விரதம் வழிபட்டாலே போதும். பிரதோஷ விரதம் சிறப்பானது என்றாலும் ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் கிழமைகளில் வரும்போது அது கூடுதல் சிறப்பு வந்து பெறுகிறது. பிரதோஷங்களில் திங்கக்கிழமையில வரக்கூடிய சோமவார பிரதோஷமும் சனிக்கிழமையில வரக்கூடிய சனி பிரதோஷமும் மிகவும் விசேஷமானவ. அதிலும் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் என சிறப்பித்து சொல்கிறாங்க.
ஒரு சனி மகா பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் ஐந்து ஆண்டுகள் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பலனை வந்து பெற முடியும். சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் சனீஸ்வரனையும் விரதம் இருந்து வழிபட்டால் கிரகதோஷங்கள், சனினால் ஏற்பட்ட கா பாதிப்புகள் வந்து அனைத்தும் நீங்கிவிடும். அதுதான் இந்த சனி மகா பிரதோஷத்துடைய சிறப்பு. சனி மகா பிரதோஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்திருக்கு. இப்படி சிறப்பு வாய்ந்த சனி மகா பிரதோஷம் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்று ஆவணியுடைய முதல் நாள் வந்திருக்கு. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அரிதான சனி மகா பிரதோஷம் இன்று. இந்த சனி மகா பிரதோஷத்தில் இன்று மாலை வேளையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதில் நாம் கலந்துக்கிட்டுறது ரொம்ப முக்கியம். சனி மகா பிரதோஷத்தில் இன்று விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு விரதம் இருக்கலாம். அதிகாலையிலே எழுந்து நீராடி நெற்றியில் திருநீர் பூசி சிவநாமங்களை உச்சரித்தபடி இன்று இருந்திருக்கணும். அப்படி அதிகாலையில் நம்மளால் இப்போ இருந்திருக்க முடியாதுங்கிறவங்க வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடியாவது இருக்க ட்ரை பண்ணுங்கள். பகல் முழுவதும் தண்ணீர் மட்டும் குடித்து விரதம் இருக்க வேண்டும். முழுவதுமாக இன்று உபவேசம் இருக்க முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலையில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் இன்று வழிபட்டு அதற்கு பிறகு அங்கு தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். மேலும் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று சனி பிரதோஷத்தில் கோவிலுக்கு போகும்போது சில முக்கியமான ஐந்து பொருட்களை வாங்கி கொடுக்க வேண்டும். இது ஐந்துமே அபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். அபிஷேகம் பண்ணுவதுனுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆமாங்க, இன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணும். அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க அது என்னங்கிறத பார்க்கலாம். இந்த சிறப்பு நாளில் இந்த ஐந்து பொருட்களை சிவன் கோவிலில் நடக்கூடிய பிரதோஷ பூஜைக்கு வாங்கி கொடுத்தால் கேட்ட வரங்கள் உங்களுக்கு கிடைக்கும், நினைத்தது எல்லாமே நடக்கும், குடும்பம் வந்து செழிப்படையும். பிரதோஷத்தின் போது நந்திக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு இன்று என்ன அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கணும்னா இளநீர், பசும்பால், தயிர் ஆகியவற்றை வாங்கி கொடுக்கலாம். இந்த பொருட்களால் நந்திக்கு அபிஷேகம் செய்யும்போது அவருடைய உடல் எப்படி குளிருமோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்கள் நீங்கி செழிப்படையும். அதற்கு பிறகு நந்திக்கும் சிவனுக்கும் நடக்கக்கூடிய அர்ச்சனைக்கு வில்வம் வாங்கி கொடுக்கலாம். இன்று அபிஷேகம் அலங்காரங்கள் முடித்த பிறகு சிவனுக்கு அணிவிக்கக்கூடிய தாமரைப்பூ வாங்கி கொடுக்கலாம். ஸோ இன்று வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் இதெல்லாம் தாங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த பொருட்களை நீங்கள் இன்று வாங்கி கொடுக்கும்போது சிவனுடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ சிவன் மனசு குளிர்ந்து சிவனுடைய மனசு குளிரக்கூடிய உங்களுக்கு வந்து பயங்கரமான வளர்ச்சி வந்து கொடுப்பாரு. பொதுவாக தாமரை பூ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவபெருமானுக்கு விருப்பமான மலர்களில் ஒன்று. சிவனுக்கு தாமரை பூ படைத்து வழிபட்டால் வேண்டிய வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பாரு. இது நிறைய பேருக்கு தெரியாததுனால இது நாம் பண்ணுறதில்ல. ஆனால் இன்னைக்கு பண்ணுங்கிறதுனால தான் இதை வந்து உங்களுக்கு சொன்னேன்.
அதுவும் சனி பிரதோஷமான இன்று சிவனுக்கு தாமரையை படைத்து வழிபட்டால் நீங்கள் வேண்டிய வரங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்று ஒரு சனி பிரதோஷ விரதம் மற்றும் வழிபாட்டு முறைகளை நீங்கள் நான் சொன்னதை முறையாக கடைபிடித்தீங்கன்னா நூற்றி இருபது சனி பிரதோஷ விரதம் இருந்து பலன் கிடைக்கும் என சொல்லப்படுது. அதனால் இன்று கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் சொன்னது போல் வழிபாடு செய்யுங்க. இந்த ஐந்து பொருட்களை வாங்கி கொடுக்க முடியாதவங்க இவற்றில் ஏதாவது ஒன்றை மட்டுமாவது உங்கள் சக்திக்கு ஏற்ப வாங்கி கொடுங்க. இதனால் சிவனுடைய முழு அருளும் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இன்று வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய நம்பிக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறையக்கூடாது. நம்பிக்கை வந்து அதிகமாக இருக்கணும். நம்பிக்கையோட அடிப்படையில் தான் இதை நாம் பண்ணணும். அப்படி பண்ணாதான் நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் வந்து கிடைக்கும். அதே போல் இந்த சிறப்பான நாளில் நாம் பண்ண வேண்டிய இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதையும் வந்து சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. இன்று நாம் கோவிலுக்கு போகும்போது பிரசாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெடி பண்ணிட்டு போகணும். என்ன மாதிரி பிரசாதம் ரெடி பண்ணிட்டு போகணுன்னா குளிர்ச்சியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெடி பண்ணிட்டு போகணும். குளிர்ச்சி அப்படின்னாவே வந்து தயிர் சாதம் தாங்க. தயிர் சாதம் நல்லா ரெடி பண்ணி அதில் மாதுளை முத்துக்கள்லாம் போட்டு அது சிவபெருமானுக்கு இன்று படைத்து அது கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு பத்து பேருக்கு கொடுத்து அவங்க மனசும் வயிறும் நிறைஞ்சதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அந்த தோஷங்கள் உங்களுக்கு நிவர்த்தியாகும். அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்று அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்க. இது உங்களுக்கு முடியும் அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. இல்லை என்னால் முடியாது, எனக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் சிம்பிளாக வந்து நான் சொன்ன அந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து சிவனை நீங்கள் கோவிலில் போய் தரிசனம் பண்ணாவே போதும். இன்று நீங்கள் பண்ணக்கூடிய இந்த தரிசனமானது மகா சனி தரிசனம். இந்த தரிசனத்தை பார்க்கறது கோடான கோடி புண்ணியம். இன்று அனைத்து சிவ ஆலயங்கள்லையுமே சிறப்பு பூஜைகள் நடைபெறும். சிவன் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே இன்று பூஜை நடைபெறும். அதில் நாம் கலந்துக்கிட்டாவே நமக்கு அவ்வளோ ஒரு பலன் வந்து கிடைக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வரக்கூடிய பிரதோஷ நாளில் இன்னொரு ஒரு விஷயமும் வந்து செய்யலாம். அது என்னன்னு கேட்குறீங்களா? சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல் தீபம் போடுறது. சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானை வழிபட்டுட்டு அப்படியே வந்து சனிக்கு ஒரு எல் தீபம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எல் தீபத்தில் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தவிடுபொடியாகும். அதனால் இன்று எல் தீபம் போட முடிஞ்சால் கோவிலில் விற்றுதுன்னா கண்டிப்பாக எல் தீபம் வாங்கி போடுங்க. இல்லை உங்களுக்கு எல் தீபம் வந்து வீட்டில் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும்னா வீட்டில் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ஸோ கண்டிப்பாக இன்று சிவபெருமான வழிபாடு செய்து முழு அருளையும் பெறுங்க. சனி மகா பிரதோஷத்தை விட்டக்கூடாதுங்கிறதுனால தான் இவ்வளோ நேரம் சனி மகா பிரதோஷத்துடைய சிறப்பையும் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொருவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இன்றைய நாள் வழிபாடு செய்து பயன்பெறுங்க.
இந்த வழிபாடு செய்து நீங்கள் பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் வழிபாடு செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இன்றைய நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு இந்த நாளில் இதெல்லாம் செய்து பயனடையட்டும். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து இது மாதிரி வழிபாடு செய்து சிவனுடைய அருளை பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.